ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தங்கம் போல் மனம் கொண்ட தனுசு ராசிக்காரர்களே, உங்கள் மனசு எப்பயுமே ஒரு தங்கம் மாதிரி தாங்க இருக்கும். சுத்தமான தங்கம். ஏன்னா கலப்படம் செய்தால்தான் தங்கம் கூட டிசைன் டிசைனாக கொண்டாட முடியும். ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. எந்த வித கலப்படமே இல்லாமல் முழுசாக உருண்டையாக மட்டும் இருக்கிறீங்க. இல்லைன்னா கட்டையாக பார் மாதிரி இருப்பீங்க, அவ்வளோதான். காரணம் என்னென்னா, உங்களுக்குள்ள எந்தவித செப்போ இல்லை வேற ஏதாவது தேவையில்லாத பொருட்கள் பித்தளையோ சேர்க்க முடியவே முடியாதுங்க. நீங்கள் முழுசாக தங்கமாகவே தான் இருப்பீங்க. எந்தவித கள்ளங்கபடமும் இல்லாமல் மற்றவர்கள் உங்களுக்கு என்னதான் சொல்லி கொடுத்தாலும் அந்த தீய எண்ணங்களே உங்களுக்கு வராதுங்க. மற்றவங்களுக்கு துரோகம் நினைக்கணும், மற்றவங்களுக்கு கெட்டது நினைக்கணுன்ற எண்ணமே சிறிது துளி அளவு கூட இவ்வளவு நாளும் வந்தது கிடையாதுங்க. எவ்வளவு பாடுபட்டு இருந்தாலும், எவ்வளவு நீங்கள் திட்டு வாங்கியிருந்தாலும், அசிங்கப்பட்டு இருந்தாலும், ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் அவ்வளவு அவமானங்களை சந்திச்சு இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு ஒரு கெட்டதை நினைச்சதே கிடையாதுங்க. இதனால தான் உங்களுக்கு நான் தங்கம் போல் மனம் கொண்ட ஆட்கள்னு சொல்கிறேங்க. தனுசு ராசிக்காரர்கள் இவ்வளவு நாள் பட்ட பாடுகள் இனி படக்கூடாது, போதும். அவ்வளவு கஷ்டங்களும், அவ்வளவு திட்டு, அவ்வளவு அவமானம், அவ்வளவு கோபம், அவ்வளவு விரக்தி எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க இல்லையா? இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலமாக இருக்கணும். எந்தவித கஷ்டமும் இருக்கக்கூடாது. நல்ல நிலைமைக்கு நீங்கள் வரணும். சின்ன சின்னதாக முன்னேற்றம் ஏற்பட்டு பெரிய இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு உங்கள் தோழியாக இருந்து இறையாலும் ஜோதிடத்தாலும் என்னால் முடிந்த சிறிய உதவியாக உங்களுக்கு நான் இந்த உதவியை செய்கிறேங்க. சின்ன உதவிங்க. ஒரு சின்ன உதவியாக இருந்தாலும் உங்களுக்கு அதை செய்யறதுக்கு ஆண்டவன் எனக்கு ஒரு அனுகிரகத்தை கொடுத்துருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. தனுசு ராசிக்காரர்கள் எப்பொழுதும் மற்றவர்கள் என்னதான் அவர்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தினாலும் அதை பெருசாக பொருட்படுத்தாமல் அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்பொழுது இவங்க முன்ன போய் நின்று அவங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் தான். எவ்வளவோ அவமானப்படுத்தியிருப்பாங்க. எத்தனை இடத்துலையோ இவங்களை முன்னாடி முகத்துக்கு முன்னாடியே இவங்களை ஏளனமாக பேசி, கேவலமாக பேசி நகையாடி இருப்பாங்க, அதாவது சிரித்திருப்பார்கள். அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு கூட அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா முன்ன ஓடி போய் வேண்டாம், இப்படிலாம் கஷ்டப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அறிவாளிகள் இவர்கள். இவர்கள் ஒரு ஞானியை போல் இருப்பார்கள். காரணம் என்னன்னா, இவங்களுக்கு குரு தாங்க இவங்களுக்கு சொந்த வீடு. அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு சொந்த வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா குரு ராசி தாங்க. குரு தான் இவங்களுக்கு அதிபதி. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் குரு போலவே இருப்பார்கள். இவங்க மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் மற்றவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டே இருப்பாங்க. இவங்க கூட இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் கஷ்டப்படக்கூடாதுன்னு இவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. அவ்வளவு ஒரு நல்ல மனசு படைத்தவர்கள் இவர்கள். தனுசு ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களிடமெல்லாம் கவனமாக இருந்தா ஓரளவுக்கு தப்பிச்சு வந்துடலாங்க. ஏன்னா இவங்க கிட்டலாம் இவங்க கவனமாக இல்லாதனால தான் இவ்வளவு நாளுமே துன்பத்தை அடைஞ்சிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு மேஷம், விருச்சிகம், மகரம், கடகம், துலாம், ரிஷபம் இந்த 6 ராசிக்காரர்களிடமும் தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வேற வழி கிடையாது. அவங்க உங்களுடன் பயணம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஒரு மனைவியாக இருக்கலாம், தாய் தகப்பனாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், உற்றார் உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். இவங்க எல்லாம் வந்துட்டு தான் இருப்பாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக மட்டும் இருந்தால் போதும். அதுக்காக அவங்க வந்து வெறுக்கிற அளவுக்கு அவங்க ஒன்றும் தப்பானவங்க கிடையாது. இருந்தாலும் அவங்களுடைய கிரக நிலவரம், அவங்க இந்த ராசிக்காரர்களோட கிரக நிலவரம் உங்களுக்கு வந்து பாதகமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். அவங்க சொல்லக்கூடியதை அப்படியே செயல்படுத்தாமல் யோசித்து உங்களுக்கு எப்படி அது சரியாக வருமோ அதை செயல்படுத்துங்க. இல்லை இது சரிப்பட்டு வராதுன்னா அதை செய்யவே செய்யாதீங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு வெற்றி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்குங்க. அதே போல் நிறைய அவமானங்களை சந்திக்காமல் தடுத்துக்கலாம். அவங்க ஏதாவது சொல்லி நீங்கள் செய்ய போயிட்டு அப்புறம் அது தோற்று போயிட்டீங்கன்னா அந்த இடத்துலையும் நீங்கள் தான் பதில் சொல்லணும், அந்த இடத்துலையும் நீங்கள் தான் அசிங்கப்படணும், அவமானப்படணும், கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு அது உங்களுக்கு சொல்லக்கூட தெரியாது. ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக இழுத்துட்டு போய் விட்டுருக்கும். நீங்கள் பாட்டு ஏதோ ஒன்று செய்ய போயிட்டு வேறு விதமாக போகலாம். இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் அப்புறம் உங்கள் தலைமையில வந்து விழுந்துடும். கொஞ்சம் இவங்க சொல்லுவதை கேட்டு எப்படி செய்யலாம், இதை எப்படி செஞ்சால் சரியாக இருக்கும்னு ஆலோசனை மட்டும் பண்ணி செய்யுங்க. உங்களுக்கு ரொம்ப பயப்பட தேவையில்லை. இந்த ராசிக்காரர்களுடன் பழகுவது உங்களுக்கு சிறப்பு தான். இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இவர்களால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த ராசிக்காரர்களால் உங்களுக்கு நல்லதே நடக்கும்னு நினச்சி நீங்கள் பார்க்குறீங்கன்னா மீனம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு மீனம் சிறப்பாக இருக்கும், கும்பம் சிறப்பாக இருக்கும், சிம்மம் சிறப்பாக இருக்கும், கன்னியும் சிறப்பாக இருக்கும். இவங்க எல்லாம் உங்கள் கூட இருந்தாலே நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, கவலையே பட மாட்டீங்க. எந்த விதத்துலையும் இவங்க உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டாங்க. இவங்க நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. எல்லாமே இவங்க சின்னதாக ஏதாவது ஒன்று உங்களுக்கு செய்தாலும் அது பெரிய பலன் கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். இவங்க உங்களுக்கு ஃப்ரெண்டாக கிடைச்சாலோ, உற்றார் உறவினராக கிடைச்சாலோ, கணவன் மனைவியாக கிடைத்தாலோ, பிள்ளைகளாக கிடைத்தாலோ உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் உங்களை ஓஹோன்னு கொண்டுட்டு வந்து ஒரு இடத்துல விட்டுருவாங்க. சந்தோஷமாக இருப்பீங்க, கவலையே பட தேவையில்லைங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ராசிக்காரர்களால் நிச்சயமாக நற்பலன் கிடைக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சூரியன் உங்களுக்கு நட்பாக இருக்குதுங்க, பெரிய பலங்க. ஏன்னா நவகிரகத்தில் சூரியன் தான் தலைவர், தலைமை சரியாக அமைந்து விட்டாலே போதுங்க, மற்ற அத்தனை கிரகங்களும் பின்னாடி உங்களுக்கு சரியான வழியை தான் அமைச்சு கொடுத்துரும். அதனால சூரியன் உங்களுக்கு நட்பாக இருக்கும் பொழுது இனி பேர், புகழ், பொருளாதார வளர்ச்சி, தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், வெற்றி மேலே வெற்றி இருக்குங்க. அதே போல் மூதாதையர்களிடமிருந்து சொத்து வருதோ இல்லையோ, பாவங்கள் எதுவுமே உங்களை தொடராதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் பித்ரு தோஷம் இருக்குது, உங்கள் மூதாதையர்கள் சாபம் இருக்குது, பெண் சாபம் இருக்குது, அப்படி ஏதாவது சொன்னாங்கன்னா அதெல்லாம் கண்டிப்பாக கிடையாதுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு எந்த வித சாபமும் கிடையாது. இனிமேல் இனி வரக்கூடிய காலங்களில் இவர்கள் சிறப்பாக இருப்பார்கள்ங்க. ஏன்னா இவங்க செத்து பிழைத்தவர்கள்னு சொன்னீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் தான். மரணம் வரைக்கும் போயிட்டு வந்தவங்க. அந்த அளவுக்கு கஷ்டம், அந்த அளவுக்கு துயரம். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிஷத்தையும் அவங்க வந்து வலியோடையே தாங்க இவ்வளவு நாள் கடந்திருக்காங்க. கொஞ்சம் நஞ்ச வலி கிடையாதுங்க. அவங்களால அதை சொல்லக்கூட முடியாது. அந்த அளவுக்கு வலிகளையும் அவமானங்களையும் சந்திச்சுட்டு அவங்க மறுபிறவி எடுத்து வந்து இப்போ வாழக்கூடிய காலங்கள் அத்தனையுமே மறுபிறவிக்கான காலங்கள். அதனால சூரியன் உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கிறதுனால, நட்பு கிரகமாக இருக்கிறதுனால கடன் இவ்வளவு நாள் அவ்வளவு கடன் வைத்துட்டு இருந்தீங்க இல்லையா, இது சிறிது சிறிதாக குறையறதுக்கான காலங்கள் வந்துருச்சுங்க. உங்களுக்கு குறைஞ்சிரும், கடனே இல்லாமல் ஆயிடுங்க. காலம் உங்களை மாற்றி நல்ல இடத்துல அமர வச்சிருங்க. கவலையே படாதீங்க. பட்ட பாடுகளுக்கு அத்தனைக்கும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே போல சந்திரன் உங்களுக்கு நட்பா இருக்குதுங்க. சந்திரன் நட்பா இருக்கும் பொழுது இன்னும் மனசு தெளிவு ஏற்படும். இன்னும் ஒரு ஞானிகளுக்கு மேல ஒரு ஞானியா இருப்பீங்க. அந்த அளவுக்கு அறிவு கூர்மை ஏற்படும், தெளிவு ஏற்படும், மனசுல ஆறுதல் கிடைக்கும். இவ்வளவு நாள் அனுபவித்த வலிக்கு அந்த காயத்துக்கு ஒரு மருந்து கிடைக்கும். அதனால உங்களுக்கு சந்திரனால் உங்களுக்கு நல்ல பயனுங்க. சந்திரனும் நல்லா இருக்கு, சூரியனும் நல்லா இருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய். செவ்வாய் உங்களுக்கு பகையா இருக்குதுங்க. கொஞ்சம் ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதே போல் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். ஏதாவது இடம் ஏதாவது வாங்க போறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. அது பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா பாருங்கள், வில்லங்கம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே போல் வாங்கக்கூடிய பொருள் சரியான விலையா, ஏன்னா 1 ரூபா பொருள் 5 ரூபா சொல்லி வாங்கிட்டு வந்தாலும் அது உங்களுக்கு நஷ்டம் தானே. 1 ரூபா பொருளாக இது கரெக்டாக நல்ல பொருளாக, இது நம்ம வாங்கினா நம்ம குழந்தைங்களை வரைக்கும் நம்ம கடைசி வரைக்கும் இது நல்லா நம்ம கொண்டுட்டு போக முடியுமான்னு யோசிச்சுட்டு இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி, வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, நிலம் வாங்குறதா இருந்தாலும் யோசிச்சுட்டு வாங்குங்க. சிறப்பாக தாங்க இருக்குது. கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது செவ்வாயால். அதையும் நீங்கள் வந்து அறிவு கூர்மையோடு பார்த்தீங்கன்னா சரி பண்ணிக்கலாம். இல்லையா கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க. இந்த காலநிலை மாற்றம் ஏற்பட்ட பிறகு நிச்சயமாக எல்லாமே வாங்கிக்கலாம். எதுவுமே இந்த உலகத்தில் கிடைக்காதுன்னு இல்லை இல்லையா, என்னைக்கா இருந்தாலும் வாங்கிக்கலான்ற ஒரு நம்பிக்கையோடு இருங்க. பொருளாதாரத்தை விரயம் பண்ணிடாதீங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு நட்பாக இருக்குதுங்க. அறிவு தெளிவாக உங்களுக்கு வந்து வேலை செய்யும். செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு நேர்த்தியாக செய்வீங்க, சிறப்பாக செய்வீங்க. இது செய்தால் என்ன பலன் நமக்கு கிடைக்கும்னு யோசித்து செய்வீங்க. 1 ரூபா போட்டு 10 ரூபாய் எடுக்கிற அளவுக்கு அறிவு வேலை செய்யும். நல்லபடியாக இருப்பீங்க, கவலைப்படாமல் இருப்பீங்க. புதன் உங்களுக்கு ஆரோக்கியமாக கிடைச்சிட்டாலே போதுங்க, நல்ல பலன் கிடைச்சிட்டாலே போதுங்க, வெற்றி நிச்சயமாக உண்டாக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு நட்பாக இருக்குதுங்க. உங்களோட ராசிநாதனே குரு.
அப்போ உங்களுக்கு குருவும் இப்போ நட்பாக இருக்கும் பொழுது என்ன சொல்லவா வேணும், டபுள், அதாவது 2 மடங்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிடுவாருங்க. குரு பகவான் நல்லா இருந்தாலே போதுங்க. இவ்வளவு நாள் வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நல்ல வரன் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி ஏற்படும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், குடும்பத்தில் அந்யோன்யம் ஏற்படும். கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்திருக்கிறவங்க சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை வீட்டுக்குள்ளேயே சின்ன சின்னதாக சண்டை போட்டுட்டு இருக்கவங்க கூட இனி ஒருத்தவங்க ஒருத்தவங்க பிரியாமல் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான காலநிலை இப்போ நல்லா இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு சிறப்பாக இருக்காருங்க. அதிக வருமானம் கிடைக்கும். எந்த தொழில் செய்தாலும் உங்களுக்கு வருமானம் அதிகமாக கிடைக்கும். தைரியம் ஏற்படுங்க. மனசுக்குள்ள ஒரு தைரியம், நம்பிக்கை ஏற்படும். குரு பகவான் சரியாக இருந்தாலே போதுங்க, சஞ்சலம் இருக்காது. நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும்ன்ற ஒரு வைராகியமும் தைரியமும் உங்களுக்கு கிடைச்சிரும். குரு பலவன் உங்களுக்கு நல்லா இருக்குது. குருபலன் ரொம்ப சூப்பராக இருக்குது. சந்தோஷமாக இருப்பீங்க, கவலையெல்லாம் மறந்துடுவீங்க. அதே போல் சுக்கிரன் உங்களுக்கு பலமாக இருக்குதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கிறதுனால பண வரவு எங்கேருந்து தான் வரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. நிச்சயமாக பணம் வரவு ஏற்படும், மாற்றம் ஏற்படும், வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். பிள்ளைகள் வழியாக சொத்து வருமா, இல்லை மனைவியாக இருந்தால் கணவன் வழியாக வருமா, இல்லை கணவனாக இருந்தால் மனைவி வழியாக வருமான்னு தெரியல. நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நட்பாக இருக்காருங்க. இவ்வளவு நாள் சின்ன சின்ன பிரச்சனைகள் தேகத்தில் இருந்துட்டு வந்துச்சு இல்லைங்களா? உடல் ஆரோக்கியம் ஏற்படுங்க. இவ்வளவு நாளாக ஏதோ ஒரு உடம்புல ஏதோ இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு மனசுக்குள்ளே உங்களுக்கு தோற்றம் ஏற்பட்டுட்டே இருக்கலாம். ஏதோ உடம்பு திடீர்னு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கும், வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும், தலை வலிக்கிற மாதிரி இருக்கும், என்ன பண்ணுதுன்னே சொல்ல தெரியாத மாதிரி இருந்திருக்கலாம். இனி தேக ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால நற்பலனை கொடுக்குறாருங்க. ஆயில் நிச்சயமாக நிறைய கொடுப்பாருங்க. ஆயில் காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி கிரகம். உங்களுக்கு ஆயில் விருத்தி ஆகுதுங்க. சிறப்பாக இருப்பீங்க, நல்லபடியாக இருப்பீங்க. ஒரு இடத்துல தலைமை பொறுப்பு ஏற்கிறது யாராலன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சூரிய பகவானால் இருக்கணும், இன்னொன்று வந்து சனி பகவானால் இருக்கணும். இப்போ ரெண்டு பேருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது நிச்சயமாக தலைமை பொறுப்பு நிச்சயமாக வந்து சேருங்க. ஏதோ ஒரு இடத்துல நல்ல போஸ்டிங் கிடைக்கும். இருந்த வேலையிலிருந்து இன்னும் கொஞ்சம் நல்ல மாற்றமாக முன்னேற்றமான ஒரு வேலை அமைப்பு ஏற்படும். சிறப்பாக இருப்பீங்க. அதே போல் குடும்பத்திலையும் குடும்ப தலைவராக இருக்கும் பொழுது உங்களுக்கு மரியாதை தன்னால் தேடி வரும். நீங்கள் போய் கேட்டெல்லாம் வாங்க தேவையில்லைங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் அத்தனையும் இப்போல்லாம் இனிமேல் சிறப்பாக இருக்கும் பொழுது அவர்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நிச்சயமாக உங்கள் குடும்பத்தார் கொடுப்பாங்க. இதனால் உங்கள் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நல்லது நடக்கும், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுவும் உங்களுக்கு நட்பாக இருக்காருங்க. இவ்வளவு நாள் யாரெல்லாம் எதிரியாக இருந்துக்கிட்டு உங்களுக்கு துன்பத்தை கொடுத்துக்கிட்டு உங்களை அவமானப்படுத்திட்டு இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகிறதுக்கான காலம் வந்துருச்சு.
ராகு கேது சரியா இருந்தாலே போதுங்க, எதிரிகள் உங்களிடம் நெருங்க முடியாது. கெட்ட எண்ணத்தோட இனி உங்ககிட்ட யாராவது வந்தாங்கன்னா அதுதான் அவங்களுக்கு தான் ஆபத்தாக போயிடும். அந்த அளவுக்கு உங்கள் கிரகங்கள் சக்தி வாய்ந்ததாக இருக்குதுங்க. நல்ல நிலையில இருக்கிறதுனால யாருமே இனி உங்களை எதுவும் பண்ண முடியாது. ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, கவலை அத்தனையும் போயிடும். அதே போல் மனோதைரியம் ஏற்படுங்க. இவ்வளவு நாளாக பிரச்சனைகள்லேயே மனசை கொஞ்சம் தளர விட்டுருப்பீங்க. இருந்தாலும் நீங்கள் ரொம்ப தைரியமானவங்க தாங்க. தனுசு ராசிக்காரர்கள் மனசில் எப்பயுமே போராட்ட குணத்தோடையே தாங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதனால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு போராடினாலும் வெற்றி மேலே வெற்றி கிடைக்கக்கூடிய போராட்டமாக தாங்க இருக்கும். ஏமாறுற போராட்டம் கிடையாதுங்க. நிச்சயமாக நல்லது நடக்குங்க உங்களுக்கு. அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ எல்லா கிரகமே எல்லாமே 95% நல்ல நிலையில் இருக்கிறதுனால வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு அமையுதுங்க. கடவுளோட அனுகிரகம் நிச்சயமாக உங்கள் கூட இருக்குது. இவ்வளவு நாளுமே நீங்கள் துன்பப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் உங்களுடன் இருந்தது இறைவன் மட்டும்தாங்க. தன்னம்பிக்கையோ நம்பிக்கையோ ஏமாற்றத்தில் கூட உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருந்தவர் இறைவன் தான். ஒரு நாள் உனக்கு விடியம், ஒரு நாள் உனக்கு மாற்றம் ஏற்படும் ஒரு மனதைரியத்தை கொடுத்துட்டு இருந்தவர் இறைவன் தான். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே அவரோட அருள் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குதுங்க. வெற்றிக்கு மேல் வெற்றி நீங்கள் கொண்டாடுவீங்க. சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எந்த விதத்துலேயும் மாற்றம் கிடையாதுங்க. ரொம்ப ஆரோக்கியமாகவும் நல்லாவும் இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.